அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் NPHH மற்றும் PHH AAY ரேஷன் அட்டைக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை பற்றியும் ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய சலுகைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாளை நாட்கள் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற உள்ளது. நலமாக வாழ்வதற்கு இரு துளிகள் கண்டிப்பாக தேவைப்படும். ஆகையால் நாளை நாட்கள் 03.03.2024 அன்று 5 வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளும் ஏற்கனவே எத்தனை முறை போலியோ சொட்டு மருந்து போட்டிருந்தாலும் தவறாமல் மீண்டும் சொட்டு மருந்து போட வேண்டும் என தமிழக அரசு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன முக்கியமான அறிவிப்பு தற்போது கொடுக்கப்பட்டாங்கன்னா, விரைவில் ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். அதே போன்று தமிழகத்தில் வரக்கூடிய மார்ச் மாதம் 7ஆம் தேதி அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் உயர்கல்வி படிக்கக்கூடிய அனைவருக்குமே கட்டாயம் ரூபாய் 1000 வரக்கூடிய மார்ச் மாதம் 7ஆம் தேதி கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக இந்த மாதம் மார்ச் மாதத்தில் 5ஆம் தேதி மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 கூடுதலான நபர்களுக்கு கொடுக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஏற்கனவே விண்ணப்பித்து பணம் வராத நபர்களுக்கும் இந்த மார்ச் மாதம் ரூபாய் 1000 கூடுதலான நபர்களுக்கு ரூபாய் 1000 கண்டிப்பாக கொண்டு சேர்க்கப்படும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் NPH மற்றும் PHH AY ரேஷன் அட்டை அனைவருமே கண்டிப்பாக அவர் குடும்ப அட்டையில் உள்ள அனைவரும் விரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது உங்களோட ரேஷன் அட்டை கடையில் நீங்கள் விரல் ரேகை பதிவு செய்ய முடியவில்லை என்றாலும் நீங்கள் வெளியூரில் வேலை செய்யும் போது ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டத்தின் மூலியமாக அனைவரும் கட்டாயம் ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் கண்டிப்பாக அவர்கள் விரல் ரேகையை பதிவு செய்ய வேண்டும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது ரேஷன் கடைகளில் விரைவில் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலியமாக பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் அனைத்து